இருப்பது Dina Madai செய்திகள்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் சூனம்பேடு ஊராட்சி காவனூர் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு திறந்து வைத்தார். உடன் காவனூர் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜீவா போலகம் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு, வட்டாட்சியர் சரவணன். அதனைத் தொடர்ந்து வெடல் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி ரவி, ஒன்றிய குழு உறுப்பினர் நாகப்பன், திமுக நிர்வாகி சித்தார்காடு சக்திவேல் மற்றும் அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் செய்தியாளர் தங்கராஜ்.
இவர் எதையும் வாங்கிக்கல. இங்க வந்துட்டு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் நான் பண்ண நிச்சயமா பண்ண முடியாது. ஏழையா சாதாரணமா 1000 ரூபாயா 50 ரூபாயா 100 200 பிச்சை எடுத்து இப்படி பண்ணதான் இவர் பண்ண முடியுது. அப்பேற்பட்டவங்க தான் இங்க வர வச்சிருக்கிறாரு. நாங்க பெரிய ஆளு, நாங்க பண்ணுவோம்னு சொல்லி யாரையும் அந்த மாதிரி வந்ததும் கிடையாது. வந்தவங்களே அவர் கேட்கல.